தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கள்ளக்குறிச்சியில் நடந்த துயர சம்பவத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று ஏற்கனவே விரிவாக அறிக்கை கொடுத்திருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவோடு நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு அங்கே விரைய இருக்கிறோம். அங்கே கள ஆய்வு செய்து மருத்துவமனையில் இருக்கின்றவர்களை, பாதிக்கப்பட்டவர்களை ஆறுதல் சொல்லிவிட்டு இறந்தவருடைய குடும்பத்திற்கும் அங்கு ஆறுதல் சொல்ல சென்று கொண்டிருக்கிறோம். இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டும். யார் இதற்கு இந்த ரசாயன சாராயமாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, பின்னணியில யார் இருக்கிறார்களோ அவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். கடந்த வருடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. ஓராண்டுகள் முடிவதற்குள் இப்பொழுது கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கிறது. காவல்துறை விழிப்போடு இருக்க வேண்டும். அந்தந்த காவல் நிலையங்கள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஒரு ஒரு கிராமத்திலும் என்ன நடக்கிறது என்பதை முன்னறிவதற்காக இன்டெலிஜென்ஸ் துறை இருக்கிறது, உளவுத்துறை இருக்கிறது. இந்த துறைகளை இன்னும் நவீனப்படுத்த வேண்டும். ஒரு கிராமத்தில் ஒரு திருவிழா நடந்தாலே அதற்கு எப்படி நடத்த வேண்டும், ஆடல் பாடல் இருக்கக்கூடாது என்ற கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள். எங்கே நடக்கிறது என்று உடனே தெரிய வருகிறது. ஆனால் நூற்றுக்கணக்கான பேர் கள்ளச்சாராயம் குடிக்கின்ற அளவுக்கு அங்கே வியாபாரம் பெருகி இருக்கிறது. அதை காவல்துறை அடக்கியிருக்க வேண்டும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் உடனடியாக காவல்துறை கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுத்து இடைநீக்கம் செய்திருக்கிறார். ஆட்சித்தலைவரை மாற்றம் செய்திருக்கிறார்கள். நடவடிக்கை உறுதியாக எடுத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பதற்கு காவல்துறை அனுமதிக்க கூடாது. இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வேண்டுகோள். நேராக நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பார்த்துவிட்டு அங்கே பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கிறோம். இல்ல, இப்ப நாங்க அங்க நேரடியாக அங்க போறோம், களத்துக்கு போறோம். களத்துல பார்த்துட்டு சொல்றோம். அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. உடனே ஒருத்தர் ராஜினாமா பண்ணுவாரு. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் இறந்தாங்க, யாரும் ராஜினாமா பண்ணல. இப்ப கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ்ல பத்துக்கும் மேற்பட்டோர் இருந்திருக்காங்க ரயில் விபத்துல, வாயை திறக்க மாட்டேன்றாங்க, விபத்து விபத்துன்றாங்க. ஆகவே நான் என்ன சொல்றேன்னா, எது நடந்திருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உயிரிழப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு தகுந்த நடவடிக்கை மாநில அரசு எடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி.